Hi viewers, friends, இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் தான். இது பேய்க்குளம், அதாவது tirunelveli மாவட்டத்திலிருந்து எல்கை தான். பேய்க்குளத்துலேருந்து மிக அருகாமையில், சுமாராக பேய்க்குளத்துலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் பக்கம் வரும்னு நினைக்கிறேன். மிக அருகாமையில் தான் அந்த இடம் அமைஞ்சிருக்கு. பேய்க்குளம் தான். இதனுடைய அருகில் வந்து ஒரு சின்ன கிராமம் இருக்குது, வெங்கடேஸ்வரம் புரம். ஸோ அந்த இடத்துல அந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் இதில் அறுபது ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கருடைய விலை ஒன்பது லட்சம், ஒரு சென்டோட விலை ஒன்பதாயிரம் ரூபா. உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து மண் என்ன பார்க்கிங்க, ஒரு செம்மண்ணும் மண்டலமாக ஒரு, அதாவது டார்க்கு செம்மண் கிடையாதுங்க, சுமாராக இருக்கும் இந்த மரம் மண். ஆனால் செம்மண் தான். செம்மண்ணா டார்க் இல்லை, திரும்பவும் சொல்லுங்க, டார்க் செம்மண் கிடையாது. ரெண்டு கிணறும் ரெண்டு இபி சர்வீஸும் ஒரு ரூமாக உள்ளே இருக்கிறதாக சொல்கிறாங்க. விவசாயம் பண்ணதுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு ஏற்ற ஒரு இடம். பக்கத்தில் பாருங்க வந்து நல்ல வேலி அமைத்து ஒரு இடம் தனியாக வச்சுருக்காங்க. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் தான் உங்களுக்கு வரும். தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து சுமாராக ஒரு நூறு அடி இருக்குங்க, அவ்வளோதான் இருக்கும். தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நூறு அடி, நூறு அடி நூற்றம்பது அடிக்குள்ளே இருக்கும். மற்றபடி இந்த முள் மரங்கள் அப்படிப்பட்ட எந்த விதமான இடைஞ்சலும் கிடையாது. இடம் வந்து நல்லபடியாக வச்சுருக்காங்க. ஏற்கனவே இது உழுது போட்டு மீண்டுமாக இது வந்து புல் முளைச்சதுனால உங்களுக்கு வந்து இடம் ஓரளவுக்கு கிளியராக இருக்குது. விவசாயம் பண்ணதுக்கு ஓரளவுக்கு நல்ல ஒரு நிலம். மண்ணை பார்க்கிங்க. வேற உள்ளுக்கு வந்து டவர் லைன் கிராசிங்கும் எதுவுமே இல்லை. ஒரே ஒரு கையெழுத்துன்னு தான் அவங்க தரப்பில் சொல்கிறாங்க. இதான் ரோடு முகப்பு. இந்த சைடு இந்த டர்னிங் வர இருக்குது. அப்படியே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த வேலி வரைக்கும் வரோங்க. நமக்கு ரைட் சைடில் ஒரு வேலி இருந்து அந்த வேலி வரைக்கும் வரைக்கும் பக்கத்தில் அந்த ஊரோட அந்த கோயில் இதை நான் உங்களுக்கு காணிச்சேன், பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த இடம் தேவையானால் கால் பண்ணுங்கள், கொண்டு காணிக்கிறோம். விலை வந்து பேசி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணலாம். Okay, thank you.